படப்பை செரப்பணஞ்சேரி ஸ்ரீ சொர்ணாம்பிகை சமேத விமீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி பெருவிழா திருவாசக விண்ணப்பத்துடன் கோலாகலம். காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை அருகில் உள்ள செரப்பணஞ்சேரி கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சொர்ணாம்பிகை சமேத ஸ்ரீ விமீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி பெருவிழா கைலாய வாத்தியம் முழங்க திருவாசக விண்ணப்பத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் குலோத்துங்க மன்னரால் கட்டப்பட்ட பழமையான ஆலயமாகும். 27 நட்சத்திரங்களுக்கும் விண்மீன்களுக்கும் அதிபதியாக விளங்குவதால் இங்குள்ள சிவன் விமீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். புத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், திருமண தடை மற்றும் சகல தோஷங்கள் நிவர்த்தி அடைய பிரதோஷம் அன்று கூட்டு வழிபாடு நடைபெறுகிறது. இவ்வாலயத்தில் உள்ள சிவன் சூரிய பகவானுக்கு அருள் பாலித்ததால் இந்த கோவிலில் சூரிய பகவான் தனியாக மேற்கு நோக்கி சிவபெருமானை வணங்கியதாக வரலாறு சொல்கிறது. இன்றும் அந்த வழிபாடு நடைபெறுகிறது. இப்படிப்பட்ட பழம்பெரும் ஆலயத்தில் மகா சிவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு ஓதுவார் திருவாசக பித்தர் சிவத்திரு ஏழுமலை அடியாரின் திருவாசக விண்ணப்பம் நிகழ்வு இனிதே நடைபெற்றது. பல்லாவரம் ஏகன் சிவனடியார் திருக்கூட்டம் சார்பில் அரிசி, எண்ணெய், பருப்பு உள்ளிட்ட அன்னதான பொருட்கள் ஆலயத்திற்கு வழங்கப்பட்டது. மகா சிவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு விமீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மகா சிவராத்திரி திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவாசக விண்ணப்ப நிகழ்ச்சி மற்றும் கைலாய வாத்திய இசைக்குழு ஆகியவற்றை ஆலய அர்ச்சகர் மகாலிங்கம் அடியார், கிராம மக்கள், உபயதாரர்கள், ஆன்மீக அன்பர்கள், அடியார் பெருமக்களுடன் இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியினை கெருகம்பாக்கம் சிவனடியார் திருக்கூட்டத்தினர் சிறப்பான முறையில் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.
ஏன் சாமி சுடுகாட்டுல இருக்காரு? உயிரா இருக்கும்போது ஒரு முறையாவது அவர் வழிபட்டா இந்த உடம்பை விட்ட பிறகு இந்த ஆன்மா வீட்டுக்கும் உடம்புக்கும் அலையுமா? ஐயோ வீடு விட்டுட்டனே, மனைவி விட்டனே, சொத்து பொருள் எல்லாம் சம்பாரிச்ச காரு பங்களா எல்லாத்தையும் விட்டு வந்துட்டேனே அப்படின்னு வீட்டுக்கு ஓடுமா? மறுபடியும் அங்கிருந்து திரும்ப சுடலை கோடியாரமா, ஐயோ உடம்பை விட்டனே, என்ன செய்வது இறைவான்? அப்பதான் இறைவன் மீது சிந்தனை வருமா இந்த கேடு கட்ட ஆன்மாக்கு புத்திக்கு. அது உயிரா இருக்கும்போதே செய்யலாம்ல, செய்யாது. ஏன்னா இந்த உலக மாயை அப்படிதான். அவனால் படைக்கப்பட்ட இந்த பொருள் மீது உள்ள மோகம், இதெல்லாம் அழியும் பொருள். அழியாத பொருள் உண்டெனில் உலகில் சிவபெருமானை தவிர மற்றது எதுவுமே இல்லை. இதுதான் உண்மை. அவர் அழியாத பொருள். அழியும் பொருளை நம்ம ரசிக்கிறோம், விரும்புறோம். அழியாத பொருள் அவரை ஏன் விரும்ப நம்ம தயங்குறோம்? மெய்தான் அரும்பே விதிர் விதிர்த்தே உன் விரையார் கடற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் உள்ளம் பொய்தான் தவிர்த்துன்னை போற்றி ஜய ஜய போற்றி என்னோ கைதான் நெகிழ உடையார் என்னை கண்டு கொள்ள உள்ளே புறந்தரன் மாலயம் வாழ்வு குடிகெடினும் நல்லே நினதடியாரோடு அல்லால் நரகம் புகிடுவார். எல்லே திருவருளாலே இருக்க பெரில் இறைவா. உள்ளே பிற தெய்வம் உன்னை அல்லாதெங்கள் உத்தமனே. உத்தமனர்கள் உடையானடியே நினைத்தொருமே. மத்தமனத்தோடு மாலிவன் மன நினைவில். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர் மணிக்குன்றே இடையுறா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருளும் எம் உடையானே. இதை எப்ப பாடுறாருன்னா திருப்பெருந்துறையில பாடுறாரு. திருப்பெருந்துறையில குருமணியா நம் நாயகன் வந்து அங்க குருந்த மரத்தடியில இருக்கிறார். இன்னைக்கும் திருப்பெருந்துறை போனீங்கன்னா அங்க குருந்த மரம் இருக்கு, உயிர்ப்போடு இருக்கு. ஆலயங்கள்லாம் போங்க, 276 ஸ்தலம். இது வந்து ஒரு கணக்கு தான். நடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதோ விரைகின்றேன். ஆடகத்தேர் மணிக்குன்றே இடையரா அன்பு குணக்கென் ஓடகத்தே நின்றொருக தந்தருளும் உடையானே. யான் ஏதும் பிறப்பஞ்சேன் இறப்பதற்கு எந்தடவே ஆனேயோ பெருவேண்டே மன்னார்வான் மதிதீரே தேனேயோ மலர் கொண்டை சிவனேயம் ஆனே உள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே வருந்துவன் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியே இருந்து நலமல துணையே ஏத்து நான் தழும்பேற பொருந்திய பொற்றிலை புனித்தாய் அருளமுதம் புரியாயே வந்து நல்லமியே மற்றென்ன நானாமாறே ஆமாறே உன் திருவடிக்கே அகங்குழையே நண்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்துறையேன் புத்தேலி கோமானில் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாவாரே விரைகின்றேன் சதுரானே சார்வானே. ஆனாகி மண்ணாகி வலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோடாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயி என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வார் மரணின்பார் ஆழ்த்துவதும் தாமுயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்து மதுகரனும் முரலும் பாராயோ நாயடியே வாழ்த்த பிறப்பு அறுத்திடுவார் யானும் உன்னை பரவுவனே, யானும் உன்னை பரவுவனே. பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம் உறவுவார் குழல்மடவார் கூருடையார் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேலும் அறவுவார் கடலினைகள் ஆண்பாரோ அறியானே அறியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலதம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழகில் இளையான மலருவே ஈசனரே நயந்துருகே அரியே நானாமாரே ஆவே நாவேனே வேணில்வே மலர்கனைக்கோ வெண்ணகைவாய் செவ்வைக்கும் பாலார் கண்ணியர்க்கு பதை துருகோ பாடெஞ்சே ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டா நின்று போய் வானுள்ளார் தானாயே வாழ வாழ்கின்றாயே.
அப்ப பௌத்த சொன்னாருன்னா
என்ன பண்றதுன்னு தெரியல. அடியார்கள்லாம் மறைமுகமா பூசியின் உள்ளம் அவர் கல்வன் அவர் கல்வன் ஏடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே பெம்மான் நன்றே. காடுடைய சுடலை பொடியை பூசிருக்கிறான். என்னுடைய உள்ளத்தை கவர்ந்து.
திருவொற்றியூர், திருவொற்றியூர் தேனே போற்றின்வார் சுந்தரர். ஒற்றீஸ்வரன் பட்டினத்தாருடைய அன்பினால கலந்து லிங்கமாவே ஆயிட்டார் பட்டினத்தார். இதெல்லாம் எப்படி சாத்தியம்னா சாத்தியம். அவர் மீது அந்த அளவுக்கு காதல், பக்தி. நீ கண்ணுக்கு தெரியாத மறைஞ்சே போயிடுவ. ஈசன் நினைச்சா உன்னை என்ன ஒன்னா பண்ணலாம். ஒரு கல் ஆக்கிடலாம், ஒரு புல் ஆக்கிடலாம், ஒரு புழு ஆக்கிடலாம். அவன் விருப்பப்பட்டா என்ன ஒன்னா செய்வான்.